அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Rose lifestyle channel. இந்த வீடியோவில் கேஸ்டைன் ஆப்பச்சட்டி எப்படி சீசன் பண்ணி ஆப்பம் ஊற்றுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல கடாயை நார்மல் வாட்டரில் க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்க்ரப்பரில் லைட்டாக நம்ம சோப்போ அல்லது லிக்விடோ ஏதோ லைட்டாக தொட்டு ஜென்டிலாக அப்படியே நம்ம விளக்கறதுக்கு ஆரம்பிக்கலாம். கேஸ்ட் அயன் அப்படின்னா என்னென்னா, தமிழில் வார்ப்பு இரும்புன்னு சொல்லுவாங்க. வார்ப்பு இரும்பு அப்படி அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஹை குவாலிட்டி இரும்பை காய்ச்சி மோல்டு மாதிரி இருக்கும். அதில் கடாய் வேணுன்னா கடாய் மாதிரி மோல்டு, தோசைக்கல் வேணுன்னா தோசைக்கல் மாதிரி, குழிப்பணியார சட்டினா அதுக்கு தகுந்த மாதிரி அச்சில் காய்ச்சி ஊற்றி வார்த்து செய்கிறது தான் கேஸ்ட் அயன். இது மேலேருந்து தூக்கி போட்டால் கேஸ்ட் அயன் பாத்திரங்க உடஞ்சிரும். நார்மல் இரும்பு வந்து லைஃப் டைம் வாரண்டி, எப்படி போட்டாலும் எது போட்டாலும் ஒன்றும் ஆகாது. கேஸ்ட் அயன் பாத்திரம் வந்து கொஞ்சம் பத்திரமா தான் நம்ம பார்த்துக்கணும். தேய்ச்சி கழுவிட்டேன் ஒரு தடவை. அப்படி இருந்தும் கை வச்சு தொட்டு பார்த்தா அந்த துரு இன்னும் இருக்குது. நம்ம ஒரு ஒரு பாத்திரங்களை பொறுத்து இருக்குது. எந்த அளவுக்கு துரு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம திருப்பி திருப்பி இதே மாதிரி கழுவிட்டே இருக்கலாம். திருப்பி திருப்பி இந்த மாதிரி லிக்விட் வச்சு சோப் போட்டு கழுவிட்டு ஓரளவுக்கு இப்போ துரு போயிடுச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப் என்னென்னா தூளுப்பு. தூளுப்பு போட்டு பெரிய வெங்காயத்தை அப்படியே அரிஞ்சிட்டு அதை வச்சு தேய்ச்சி ஒரு ரெண்டு பக்கமும் நல்லா தேய்ச்சி தூளுப்பு வச்சு நல்லா தேய்ச்சி வச்சிடணும். 10 நிமிஷம் கழித்து இப்போ திருப்பியும் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இங்கே பாருங்கள் துருலாம் எப்படி வந்திருக்குது. அந்த உப்புக்கு மீதி இருந்த துருலாம் நல்லா வெளியே வந்துருச்சு. இப்போ நல்லா இந்த வெங்காயத்தையே வச்சு நல்லா நம்ம தேய்ச்சிட்டு உப்பு வெங்காயத்தையே வச்சு நல்லா ஓரளவுக்கு தேய்ச்சிட்டோம்னா அதில் இருக்க உப்புலாம் துருலாம் நல்லா ஓரளவுக்கு வந்துடும். அப்படியே ஜென்டிலாக தேய்ங்க. இதுலேயே சட்டி ஓரளவுக்கு நல்லா க்ளீன் ஆயிரும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனேக்குடனே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். நான் ஏற்கனவே நான்ஸ்டிக் ஆப்ப சட்டி வச்சுருந்தேன். எல்லோரும் இரும்பு சட்டியில் ட்ரை பண்ணி பாரு, அது உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. இரும்பு சட்டியை விட கேஸ்ட் அயனு இன்னும் நல்லா நமக்கு ஈஸியாக இருக்கும், மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஈஸி அப்படின்னு கேஸ்ட் அயன் வாங்கினேன். கேஸ்ட் அயன் அது இல்லாமல் ஹை குவாலிட்டி இரும்பில் செய்கிறாங்க. கொஞ்சம் காஸ்ட் வைஸ் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இதை பார்த்துக்கணும். மேலே கீழே தொப்புன்னு போடாமல் உழுவாமல் பத்திரமா பார்த்துக்கணும். அவ்வளோதான் இதோட மெயின்டெனன்ஸே. பாருங்கள் இதோட ரிசல்ட் மட்டும் எப்படி இருக்குன்னு லாஸ்ட்டாக பாருங்கள். நானே ஆச்சரியப்பட்டுட்டேன். ஃபஸ்ட் டைமே இவ்வளோ சூப்பராக வரும்னு எனக்கு தெரியாது. அவ்வளோ சூப்பராக இருக்குது.
தூளுப்பு வெங்காயத்தை வச்சு கழுவுனோடனே முக்கால்வாசி அதில் உள்ள இருந்த துரு கலரு எல்லாமே போயிடுச்சு பாருங்கள். பல பல பலன்னு புதுசு புதுசு தான், நல்லா அதோட ஒரிஜினல் இரும்போட கலர் என்ன கலரோ அந்த கலருக்கு வந்துருச்சு. துரு எல்லாம் ஃபுல்லாக போய் இருந்தாலும் லாஸ்ட்டாக ஒரு தடவை அந்த இன்னும் ஒரு தடவை சோப் போட்டு நல்லா எல்லாம் வாஷ் பண்ணிக்கலாமே நல்லா தேய்ச்சிட்ருக்கேன். முன்னாடி பின்னாடி எல்லாம் நல்லா தேய்ச்சிருங்க. சட்டியோட ரெண்டு பக்கமும் நல்லா அதோட இது எல்லாம் போயிடுச்சு. கழுவிட்டு இப்போ பார்க்கலாம் பாருங்கள். பாத்திரங்கள்லேயே பெஸ்ட் ஆப்ஷன் இரும்பு பாத்திரங்கள் தான். ஏன்னா இரும்பு பாத்திரங்களில் சமைக்கும்போது அயன் கண்டென்ட் நேச்சுரலாகவே வந்துடுது. அதனால் நமக்கு ஹீமோக்ளோபின் பிரச்சனையே வராது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் நான்ஸ்டிக் பாத்திரங்களை தவிர்த்துடுங்க. கேஸ்ட் அயன் அல்லது இரும்பு இந்த மாதிரி பாத்திரங்களுக்கு மாறிடுங்க. ஓகே, இப்போ நம்ம ஆப்ப சட்டியை பற்றி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு பாருங்கள், அந்த துருவோட அழுக்கு நல்லா தேய்ச்சிட்டேன். இப்போ தான் எனக்கு ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. பாருங்கள், நல்லா தேய்ச்சி நல்லா கழுவிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எந்த ஒரு துருவோ எந்த ஒரு இதுவுமே அழுக்கு இல்லை பாருங்கள், நல்லா தெரியுது. பல பல பலன்ட்டு எப்படி இரும்போட ஒரிஜினல் கலர் வந்துருச்சு பாருங்கள். அந்த துருவெலாம் போய் நல்லா கழுவி முடிச்சுட்டு அந்த ஈரத்தெல்லாம் ஒரு டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு, வெயில் இருந்ததுன்னா நம்ம வெயிலில் கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் வச்சு கல்லை சூடு பண்ணி எடுக்கலாம். இப்போ மழை காலமாக இருக்கனால நான் வெயில் இல்லை, அதனால் ஸ்டவ்வில் வச்சு கல்லை லேசாக சூடு பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சு சூடு பண்ணி எடுத்துக்கலாம். சூடு ஆனதுக்கப்புறம் சிம்மில் தான் வச்சு சூடு பண்ணும் சட்டியை. ஏன்னா ஃபஸ்ட்டு டைமு நம்ம பழக்கிறோம், ஊற்ற போகிறோம். அதனால் அதுக்கு மெதுவாக மெதுவாக தான் அதுக்கு ஹீட் ஆகணும் சட்டி. உடனே வேகமாக ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஆப்பம் வராது ஃபஸ்ட் டைமுங்கிறனால. அப்புறம் அப்புறம் பழகிடுச்சுன்னா நம்ம நார்மலாக ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் எடுத்து சட்டி சூடானதுக்கப்புறம் அந்த சூட்டு மிதமான சூடாக இருக்கும் போது தேங்காய் எண்ணெய் எடுத்து டிஷ்யூ பேப்பரில் லைட்டாக தொட்டு ஆப்ப சட்டி ஃபுல்லாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம் மெதுவாக. நல்லா கொஞ்சம் நிறைய எண்ணெய் சொதம்ப தொட்டு ஃபுல்லாக எல்லா பக்கமும் தடவி விட்டுக்கலாம். இதை மெயின்டைன் பண்ணுறது பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லைங்க.
ஆப்பம் ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் சூடெலாம் ஆறுனதுக்கப்புறம் திருப்பி இதே மாதிரி எண்ணெய் முன்னாடி பக்கமும் பின்னாடி பக்கமும் சட்டி ஃபுல்லாக எல்லாம் எண்ணெய் லைட்டாக இதே மாதிரி தொட்டு தடவி வச்சிட்டோம்னா அந்த சூட்லேயே அந்த ஆப்பம் ஊற்றி லைட்டாக ஆறினோடனே வெது வெதுப்பான சூடாக இருக்கும் போதே எண்ணெய் தடவி வச்சிட்டோம்னாவே போதும். அவ்வளோதான் இதோட மெயின்டெனன்ஸ், வேறு ஒன்றுமே இல்லை. மறுபடியும் துரு பிடிக்கவே பிடிக்காது. ஆப்பம் மாவு ரெடியாக இருக்குது. ஆப்பம் மாவு ஆப்பம் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். ரொம்ப திக்காகவும் வேணாம், ரொம்ப தண்ணியாகவும் வேணாம். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா பிறண்டு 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 வரும். ரொம்ப தண்ணியாட்டம் இருந்தால் நல்லா அப்படியே சட்டியில் ஒட்டிக்கும். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஊற்றுறது தானே, எப்படி வருமோ என்னமோன்னு கொஞ்சமாக சின்னோண்டு ஊற்றிட்டேன். சின்ன ஆப்பமாக ஊற்றிட்டேன். அதுக்கு தான் கொஞ்சமாக மாவு ஊற்றிருக்கேன். பாருங்க, இந்த சிலிக்கான் மோல்டை பிடிச்சி சுற்றி விட்றேன். மாவு கம்மியாக ஊற்றுனால வரல, அதனால் ஆட்டி விட்றேன். சரி, தூக்கி தானே போட போகிறோம் அப்படி ஃபஸ்ட்டு ஆப்பம் கல் வாசடிக்கும் அப்படின்னு நான் கம்மியாக ஊற்றிட்டேன் மாவு. பாருங்கள் இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்ட்டு. மூடி வச்சிடலாம், வேகட்டும். இந்த CASTIRON இரும்பு இதில் என்ன அட்வான்டேஜ்னால் நல்லா ஹீட்டை அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிட்டு ஈவனாக குக் ஆகுது. பாருங்கள், அதுக்குள்ளே குயிக்காக வெந்துருச்சு. சுற்றிலையும் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். CASTIRON இரும்பு பாத்திரம் இதோட அட்வான்டேஜ் என்னன்னா, இதுக்கு நம்ம மரக்கரண்டி தான் போடணும், சுரண்டக்கூடாது அப்படி இப்படின்ட்டு இல்லை. கலர் போகும், கலர் உறிஞ்சிட்டு வரும், கலர் ஷேட் ஆகும், அப்படிலாம் எதுவுமே இல்லை. இதுக்கு நம்ம எந்த இது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் உங்கள் லைஃப் ஃபுல்லாக லைஃப் டைம் வாரண்டி இந்த ஒரு பாத்திரம் வாங்கிட்டால் நம்ம லைஃப் லாங் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அவ்வளோதான், நம்ம ஆப்பம் ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ அழகாக பேப்பர் மாதிரி எடுத்துகிட்டு வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, நடுவில் நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குது. ஓரம்லாம் பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். என்னால் நம்பவே முடியல. நான்ஸ்டிக்கை விட அழகாக சூப்பராக வந்துருச்சு. மொறு மொறுன்னு உறிஞ்சிக்கிட்டு சூப்பராக இருக்குங்க. நான் சீசன் பண்ண ஆப்ப சட்டி தான் வாங்கினேன். சீசன் பண்ணுறது எப்படின்னா, விளக்கெண்ணையும் மஞ்சத்தூளும் சட்டியில் முன்பக்கம் பின்பக்கம் எல்லாம் அப்ளை பண்ணி வெயிலில் 4 நாளைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வச்சு வச்சு எடுக்கணும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம பண்ணுற ப்ராசஸ் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.